இல்ல நான் தான் கேக்குறேன் சி எம் சார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வர வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாதுல பேஸ்மெண்ட்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இத பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்க மக்களை பார்த்து கையசைக்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனிதிங் நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்